விவேகானந்தர் பாறையில் பிரதமர் மோடி மேற்கொள்ளும் தியானம் நாடகம் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே அவமானம் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சித்துள்ளார். 3 நாட்கள் பயணமாக நாளை கன்னியாகுமரி வரும் பிரதமர் விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்கிறார். இந்நிலையில் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிற 57 தொகுதிகளில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவே பிரதமர் தியானம் செய்ய இருப்பதாகவும் இது அரசியல் மோசடி எனவும் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். ஆன்மீக மாண்புகளை மீறி மதவெறியால் ஆட்கொள்ளப்பட்டு விரக்தியான மனநிலைக்கு சென்றுவிட்ட மோடி ஆன்மீக ஞானக்கடல் விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்வது ஏமாற்று நாடகம் என்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விமர்சித்துள்ளார். மோடி தியானம் செய்கிற 3 நாட்களும் அங்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள செல்வ பெருந்தகை இது மக்களின் அடிப்படை உரிமையை மீறும் செயல் என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.